ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தியே மருவூர் அரசியே. நல்லதே நினைப்போம், நல்லது மட்டுமே நினைப்போம். சக்தி வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த ஆதி சக்தியின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு பிள்ளையே, இந்த வராகி என் மீது சத்தியம். இன்று என் வாக்கினை கேட்ட 10வது நிமிடத்தில் பெரும் மகிழ்ச்சியான செய்தி உன் இல்லம் தேடி வரப்போகின்றது. என் பிள்ளையே, எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் உன்னுடைய மனதை மகிழ்விக்கும் விதமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளை, இத்தனை காலமும் நீ எதற்காக தவித்து நின்றாயோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் தெரிய வேண்டும் என்று ஏங்கி நின்றாயோ, அந்த விஷயத்தை நீ இனிமேல் இந்த வாழ்க்கையில் முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். உன் தாயின் வாக்கினை சாதாரணமாக நினைத்து விடாதே. என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு சத்தியம் கொடுக்கிறேன் என்றால் அதை சர்வ நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளைக்கு எதை நான் செய்கின்றேன், எதை நான் தருகிறேன், எதை உன்னிடத்தில் இருந்து எடுக்கிறேன் என்பதில் அம்மா கவனமாக இருக்கிறேன். ஏனென்றால் என் குழந்தைக்கு தேவை என்று இருக்கின்ற விஷயங்களை நான் நிச்சயமாக கொடுப்பேன். என் பிள்ளைக்கு எது வேண்டும் எது வேண்டாம் என்பதை நான் உன்னை விட நன்கு அறிந்தவள். உனக்கான விஷயங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். என் பிள்ளையே, மற்ற நாட்களில் எல்லாம் நீ எதை நினைத்து வருந்தினாலும் சரி, இந்த தாயானவள் என்னை கண்டுவிட்டால் உன்னுடைய மனது அந்த நொடி அமைதியாகி விடுகிறது அல்லவா? அதுதான் இந்த தாய் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. என் பிள்ளையே, ஏதோ ஒரு வகையில் நான் உனக்கு ஆறுதலாக இருக்கிறேன். இவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வரும் என் பிள்ளைக்கு இந்த தாயானவள் நான் ஒரு உதவியாக இருக்கிறேன் அல்லவா? நிச்சயமாக இனி என் குழந்தை இதை பிடித்து கொண்டு மேலேறி வந்துவிட வேண்டும். நான் உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ உணரப்போகின்ற தருணம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். எண்ணற்ற கஷ்டங்கள், எண்ணற்ற பிரச்சனைகளை எல்லாம் பார்த்துவிட்ட உனக்கு இதுவெல்லாம் பெரிதான ஒரு பிரச்சனையே கிடையாது. எத்தனையோ பெரிய அசுரர்களை எல்லாம் சமாளித்து வந்து விட்டாய். எத்தனையோ சோதனைகளை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். பிறகு இந்த வாழ்க்கையில் இதற்கு மேலும் நீ பெரிதாக சமாளிப்பதற்கு என்று மிகப்பெரிய விஷயங்கள் எதுவும் இல்லை. எதுவாக இருந்தாலும் உன்னால் நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வர முடியும். அது போன்ற விஷயங்களை தான் உன் தாயானவள் உனக்கு கொடுத்து வருகிறேன். என்ன நடந்தாலும் சரி, நீ எதை செய்ய நினைக்கின்றாயோ அதை நிச்சயமாக செய்துவிடு.
ஏனென்றால் இந்த வாழ்க்கை தர நினைப்பதை எல்லாம் என் பிள்ளை சந்தோஷமாக நீ ஏற்றுக்கொள்வாய். இவையெல்லாம் இந்த மனதிற்கு எந்த அளவிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சந்தோஷத்தை நீ தொலைத்தாயோ அந்த நேரத்தில் மீண்டும் இந்த சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்கப் போகின்றாய் என்பதுதான் உண்மை. என் பிள்ளை, நீ நினைக்கலாம், அம்மா எனக்கு சந்தோஷம் என்ற ஒன்று வருமா? அதற்கும் எனக்கும் வெகு தொலைவாக இருக்கின்றதே. நான் ஒரு நொடி சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைத்துவிட்டால் கூட பல நொடிகள் வேதனைப்பட வேண்டிய சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டு விடுகின்றது. எத்தனையோ யோசனைகள் மத்தியில் நானும் வாழ்ந்துவிட துடித்து கொண்டிருக்கிறேன். இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை கண்ட பிறகுதான் நான் புரிந்து கொண்டேன், இது போன்று கூட மனிதர்கள் வாழ்கின்றார்களா என்று, இப்படியும் கூட வாழ முடியுமா என்று இவர்களை கண்டுதான் நான் தெரிந்து கொண்டேன். ஒருபொழுதும் இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நான் வாழ விரும்பவில்லை. ஒருபொழுதும் இந்த மனிதர்கள் செய்கின்ற துரோகங்களைக் கண்டு நான் பயந்து ஒதுங்கவும் விரும்பவில்லை. என்னதான் செய்வது என்று தெரியாத மனநிலை, எப்படிதான் வாழ வேண்டும் என்ற எண்ணங்களோடு திணறிக் கொண்டிருப்பதை உன் அம்மா நான் கண்டுகொண்டுதான் இருக்கின்றேன். நீ திணறுகின்ற பொழுதெல்லாம் இந்த தாயானவள் நான் உன் மீது அந்த அளவிற்கு இரக்கம் கொள்ளதான் செய்கின்றேன். என் பிள்ளைக்கு நடப்பது எல்லாமே நல்லது என்பதை உணர்த்துவதற்கு தான் இந்த தாயானவள் நான் பல முறை முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். எப்படியெல்லாமோ வாழ வேண்டிய வாழ்க்கை இப்பொழுது பிரச்சனைகளை தரும் பொழுது அதை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது என்பது உண்மைதான். என் பிள்ளையே, உனக்கு சந்தோஷம் இல்லை என்று வேதனைப்படுகின்றாய் அல்லவா? வருந்தாதே. இந்த தாயானவள் பல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கொடுத்துவிடதான் போகின்றேன். எல்லா நேரங்களிலும் நீ கடந்து வருகின்ற அத்தனை பாதைகளையும் நான் சரி செய்து உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். என் தங்கமே, எத்தனையோ வேதனைகளுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை வாழத்தான் நீ செய்கின்றாய். இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் இனி உனக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்கத்தான் போகின்றாய். நான் உன்னோடு இருந்து உனக்கு இதனை தர வேண்டிய சூழ்நிலையில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றேன். அதற்கு காரணம் என்னவென்று தெரியுமா? உன்னுடைய வேண்டுதல்தான். நீ என் முன்னால் வைக்கின்ற உன்னுடைய வேண்டுதல்தான் அத்தனைக்கும் காரணம். இத்தனை வேண்டுதல்களை நீ என் முன்னால் வைத்துவிட்ட பிறகும் நிச்சயமாக இந்த தாயானவள் உனக்கு தராமல் விட்டு விடுவேனா என்ன? உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்காமல் நான் போய்விடுவேனா? நான் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் முழுமையாகவே தரப்போகின்றேன். வருந்தாமல் இரு. என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நீ இழந்த சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த தாயானவள் அதற்கு நிச்சயமாக பொறுப்பினை ஏற்றுக்கொள்கின்றேன். நான் உனக்கு தர வேண்டும் என்று நினைத்து விட்டால் ஒரு நொடி போதும் என் தங்கமே. இத்தனை காலமும் காத்திருந்தது அதை உனக்கு நிரந்தரமாக தர வேண்டும் என்பதற்காக தான். இப்பொழுது அது உன் கைகளில் நிரந்தரமாக கிடைக்கப் போகின்றது. இனிமேல் எதற்காகவும் உனக்கு அது கிடைக்காதோ என்று எண்ணி வருந்தாதே. நான் நினைத்து விட்டால், முடிவெடுத்து விட்டால் அதை தடுப்பதற்கு யாருக்கும் இங்கு அதிகாரம் இல்லை. ஏனென்றால் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு பிறகுதான் இந்த முடிவு உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது. எத்தனையோ சோதனைகளுக்கு பிறகுதான் இந்த முடிவு உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் இனி உனக்கு மனதிற்குள் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் நீ எப்படி எண்ணுகின்றாயோ, எப்படி சிந்திக்கின்றாயோ அதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். நீ நினைப்பது எல்லாமே உனக்கு சந்தோஷமாக வேண்டும். நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு மனநிறைவை தர வேண்டும். இவையெல்லாம் உனக்கு நடக்க வேண்டும் என்றால் என் குழந்தையே, நீ நல்லபடியான எண்ணங்களை உனக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உன் தாயானவள் என் அன்பு இருப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாய் உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீ உனக்குள் உணர வேண்டும். என்னை நீ உனக்குள் உணர்ந்து விட்டால் அதைவிட சந்தோஷம் வேறென்ன இருக்க போகின்றது? அத்தனையையும் நான் உனக்கு கொடுத்து விடுவேன். அத்தனை சந்தோஷங்களையும் நான் உன் வாழ்க்கையில் உனதாக்கி தந்து விடுவேன். அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாமே மனமகிழ்ச்சியான விஷயங்களாக மட்டுமே இருக்கும். இத்தனையையும் கடந்து வந்த என் பிள்ளை இனி கடந்து வர வேண்டிய விஷயங்கள் என்று நீ யோசிக்கின்ற அளவிற்கு பெரிதான வேதனைகள் எதுவும் இருக்காது. எல்லாவற்றிலும் உனக்கான நல்ல முடிவுகளும் நல்ல தீர்வுகளும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனமுருகி என் முன்னால் நீ நிற்கும் பொழுது, மனவேதனையில் என் முன்னால் கண்ணீர் சிந்தும் பொழுது, அதை இந்த தாயானவள் கண்டும் காணாமல் விட்டுவிட்டாளே என்று ஒரு நாளும் நீ நினைக்க கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய நிலை என்னவென்று எனக்கு தெரியும். என்னை அன்றி வேறு யாருக்கும் அது புரியாது. நிச்சயமாக உன் வாழ்க்கையை உனக்கு ஏற்றது போல மாற்றி தருகிறேன். பொறுத்தது போதும். இன்னும் சில காலம் மட்டுமே மீதமுள்ளது. அதிக நேரங்கள் எல்லாம் பொறுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதிக சூழ்நிலைகளை கடந்து வர வேண்டும் என்ற அவசியமும் உனக்கு இல்லை. இது நாள் வரையிலும் பட்டது போதும். என் பிள்ளையே, நீ அனுபவித்ததும் போதும். இதற்கு மேல் எதையும் அம்மா உனக்கு தாமதிக்க விரும்பவில்லை. நான் அனைத்தையும் உனக்கு தர நினைத்து விட்டேன். இன்னும் 10 நிமிடத்தில் இதற்கான ஒரு நல்ல செய்தியை நீ செவிகுளிர கேட்கப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் இது நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ உணரப் போகின்றாய். எதை நோக்கி இந்த வாழ்க்கை உனக்கு சென்று கொண்டிருக்கின்றது என தெரிந்து கொண்ட பிறகு மற்ற எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு வேதனைகளை கொடுக்காது. எல்லாமும் இனி உனக்கு வெற்றிதான். எல்லாமும் இனி உனக்கு மனநிறைவுதான். தாயின் அன்போடு நீ வேண்டுகின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். அதை நான் உன் கைகளில் தரும் பொழுது இந்த அம்மா எனக்கு நீ நன்றி சொல்ல வேண்டாம். அதற்கு பதிலாக இந்த அம்மாவின் பெயரை மட்டும் நீ ஒரு முறை உச்சரித்தால் போதும். என் பிள்ளையே, என்னுடைய நாமத்தை நீ எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இருந்தால் அதுவே என் குழந்தை என் மீது வைத்திருக்கின்ற அன்பை எனக்கு உணர்த்திவிடும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே
என் செல்ல குழந்தையே, வராகி மீது சத்தியம். என் தங்கமே, இன்று என் வாக்கினை நீ கேட்டு முடித்த 15 நிமிடத்தில் உன்னை தேடி நீ எதிர்பார்த்த செய்தி ஒன்று சர்வ நிச்சயமாக வரப்போகிறது. என் தங்கமே, அந்த செய்தி வந்தவுடன் நிச்சயமாக என் குழந்தை நீ எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். என் குழந்தையை பற்றி உன் தாயானவள் எனக்கு மட்டும்தான் நன்றாக தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை பற்றி எனக்கு மட்டும்தான் தெரியும். வேறு யாராலும் அதை சரியாக கணிக்க முடியாது. உன் எதிர்காலம் இப்படிதான் உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கும் பொழுது அப்படிதான் உன் கைகளில் வந்து சேரும். என் குழந்தையே, அதற்கு முன்பாக நீ அதற்காக எத்தனை தான் உன் மண்டையை போட்டு உடைத்தாலும் சரி, உன்னுடைய மனதை போட்டு குழப்பினாலும் சரி, அது உன் கைகளில் வந்து சேர்ந்து விடாது. என் தங்கமே, அதனால் தானே எல்லோரும் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மொத்த பாரத்தையும் தெய்வத்தின் மீது போட்டுவிட்டு அமைதியாகி விடுகின்றார்கள். நமக்கு எப்பொழுது கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது அப்பொழுது கிடைத்தால் போதும் என்று. என் குழந்தை, நீயும் இப்பொழுது அப்படிதான் மாறிவிட்டாய் அல்லவா?
அம்மா, நானும் போராடி பார்த்தேன், மன்றாடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கவில்லை. இப்பொழுது நீயாவது மனது வைத்து நான் கேட்டதை கொடுப்பாயா என்ற நம்பிக்கையில் உன்னையே சரணடைந்து விட்டேன் என்றுதானே என் குழந்தை நீ என்னிடத்தில் சொல்கின்றாய். என் தங்கமே, நிச்சயமாக அப்படி இருக்கின்ற உன் வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாவற்றையும் செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? நீ கேட்டதை நான் உன் கைகளில் அப்படியே தருகிறேன். என் பிள்ளையே, முதலில் நீ வைத்திருந்த நம்பிக்கைக்கு அம்மாவின் மீது அதிக அன்பு கொண்டதற்கும் பலனாக தான் இது உனக்கு கிடைக்கப் போகிறது. இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் செய்து கொடுத்த சத்தியம், நான் உனக்கு கொடுத்த வாக்கு இன்று உன் வாழ்வில் நிஜமாக போகிறது. என் தங்கமே, அன்பிற்காக ஏங்கி தவித்து நின்றாய் அல்லவா? ஒரு உண்மையான அன்பு நம்மோடு வந்து விடாதா என்று நீ ஏக்கம் கொண்டாய் அல்லவா? அந்த ஏக்கம் உனக்கு இன்றோடு தீரப்போகிறது. இனி உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது மட்டுமே நடக்கப் போகிறது. கஷ்ட காலங்கள் எல்லாம் தீரும் நேரம் வந்து விட்டது. என் பிள்ளையே, உன் முகத்தில் சந்தோஷத்தை காண உன் வராகி அம்மா நான் ஆவலோடு உன்னை காண வந்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, எல்லோரும் மற்றவர்களின் துணையை எதிர்பார்த்து நிற்கிறார்கள். யாருமே இங்கு தனியாக எந்த ஒரு விஷயத்தையும் துணிவது கிடையாது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? சரியாக இருந்தால் தான் செய்ததாக பெருமைப்பட்டு கொள்வார்கள். அதே நேரத்தில் அந்த விஷயம் தவறாகி விட்டது என்றால் யார் ஒருவர் துணைக்கு வந்தார்களோ அவர்களின் மீது பழியை போட்டுக்கொண்டு தப்பித்து விடுவார்கள். உண்மையே இதுதான். ஆபத்து என்ற ஒன்று வந்தால் நமக்கு துணையாக இன்னொருவர் வேண்டும் என்றுதான் எப்பொழுதுமே இன்னொருவரின் துணையை எல்லோரும் நாடுகிறார்கள். என் குழந்தையே, அதனால் இப்பொழுது நீ யாருடைய துணையையும் தேடாதே. யாரும் உன்னை துணைக்கு அழைத்தால் நீ அங்கு செல்லாதே. என் தங்கமே, தன்னுடைய வேலைகளை தான் செய்ய முடியாமல் இன்னொருவரின் உதவியை நாடுகிறார்கள் என்றால் அதில் இருக்கின்ற உள்ளர்த்தத்தை எப்பொழுதும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்கள் தாமதமாக தானே உனக்கு புரிகின்றது. அதனால் தானே வாழ்க்கையில் படாத கஷ்டங்களை எல்லாம் என் பிள்ளை பட்டுவிட்டாய். சுற்றி இருக்கின்றவர்கள் கொடுக்கின்ற சோதனைகளை எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் என் பிள்ளை நீ பட்ட வேதனைகளை ஒவ்வொன்றுமே உன்னுடைய மனதில் அத்தனை காயங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. நல்லவர்கள் என்று நினைத்தவர்கள் கொடுத்த காயம் அதைவிட அதிகம். இவர்கள்தான் நம்மோடு கடைசி வரை பயணிப்பார்கள் என்று நினைத்தவர்கள் செய்த நம்பிக்கை துரோகம் ஏராளம். எதிரிகள் கொடுக்கின்ற கஷ்டங்கள் வாழ்க்கையில் தாராளமாய் குவிந்து கிடக்கிறது. எந்த பக்கம் திரும்பினாலும் உண்மை என்கின்ற வார்த்தைக்கு இடம் இல்லாதது போல உன் வாழ்க்கை மாறிவிட்டது. என் தங்கமே, எல்லாமே ஒரு நாள் மாறும் என்பது நம்பிக்கைதானே. அந்த நம்பிக்கையை தானே உன் அம்மா உனக்கு தினமும் வந்து உன் கைகளில் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இது ஒரு நாள் வாழ்க்கை அல்ல, காலம் முழுவதும் இதுதான் உன் வாழ்க்கை என்று ஆகிவிட்டது. பிறகு என் குழந்தை, நீ நிச்சயமாக எந்த ஒரு சோதனை காலத்திலும் உன்னுடைய மனதை தளர விட்டு விடாதே. கஷ்டங்கள் வரும். முதலில் ஆரம்பத்தில் மிகவும் சந்தோஷமாக இருந்தது போல வாழ்க்கை உனக்கு தோன்றும். அதன் பிறகு வாழ்க்கை ஐயோ முடிந்துவிடப் போகிறதே என்ற பயத்தை கொடுக்கும். மீண்டும் உன்னை உயரத்தில் தூக்கி வைக்கும், மீண்டும் கீழே தள்ளிவிடும். அதனால் வாழ்க்கை என்பது எப்பொழுதும் நிலையானது கிடையாது. அது எப்பொழுதுமே உன்னை மேலும் கீழுமாக உயரம் பள்ளமுமாக காட்டத்தான் செய்யும். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வாழ்க்கையில் வந்து கொண்டேதானே இருக்கிறது என் குழந்தையே. அதனால் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ உன்னை போட்டு வேதனைப்படுத்தி கொள்ளாதே. என் தங்கமே, நீண்ட நாள் கனவு என்று ஒன்று எல்லோருக்குமே இருக்கிறது. அது என்றேனும் நிறைவேறி விடாதா என்ற ஏக்கமும் இங்கு பலருக்கு இருக்கிறது. உன்னுடைய ஏக்கம் உன் வாழ்க்கையில் தீரப்போகும் நேரம் இந்த வராகி என் வாக்கில் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள். என் தங்கமே, அம்மா அத்தனை சாதாரணமானவள் கிடையாது. எல்லாவற்றையும் அப்படியே விட்டு விட்டு மாட்டேன். சோதனைகளும் வேதனைகளையும் கொடுப்பவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ நினைக்கலாம். ஆனால் அவை எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு என்று ஒன்று இருக்கிறது. அதற்கு தானே தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது. தான் செய்வதை தான் நினைப்பதை எல்லாம் மற்றவர்கள் வாழ்க்கையில் செய்துவிட்டு போகலாம் என்றால் உன் அம்மா நான் இங்கு எதற்காக உனக்கு காவல் நின்று கொண்டிருக்கிறேன் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். என் தங்கமே, உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டியது இந்த வராகி என்னுடைய தலையாய கடமை என்பதை மட்டும் நம்பியிரு. என் பிள்ளைகளை நான் வாழ்க்கையில் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். என் தங்கமே, உன்னுடைய ஆசைகளையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். நீ நினைப்பாய், அம்மா ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று போராடியது ஒரு காலமாக இருந்தாலும் அந்த வாழ்க்கையை நிலைக்க வைக்க செய்ய வேண்டும் என்கின்ற பயமும் எனக்குள் இருக்கிறது. எப்படியாவது என் வாழ்க்கையில் ஒரு நிலை தன்மையை நீ எனக்கு கொடுத்துவிடு. எந்த சூழ்நிலையிலும் எதை நினைத்தும் கவலைப்படாமல் இருக்கின்ற அளவிற்கு நல்ல வாழ்க்கையை நீ எனக்கு கொடு என்று.
என் பிள்ளை கேட்கின்றாய். இன்னும் சிலர் என்னிடத்தில் என்ன கேட்கிறார்கள் தெரியுமா? அம்மா, நான் கேட்டேன் என்பதற்காக நீ அப்படியே கொடுக்க வேண்டாம். உண்மையாகவே இந்த வாழ்க்கை எனக்கு சரிப்பட்டு வரும் என்று உனக்கு தோன்றினால் மட்டும் நீ கொடுத்தால் போதும் என்று. என் குழந்தைகள் சிலர் மனப்பக்குவத்தோடு கேட்கின்றார்கள். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் பல அனுபவங்களை கற்று தேர்ந்தவர்கள். நாளை இந்த வாழ்க்கை ஒருவேளை சரியில்லாமல் போனால் நிச்சயமாக நாம் நம் தாயிடம்தானே வந்து நிற்போம். நமக்கென்று யார் இருக்கிறார்கள்? நாளை அவரை நாம் குறை சொல்ல வேண்டும் என்றாலும் கூட, கோபப்பட வேண்டும் என்றாலும் கூட, நம் பக்கத்தில் எந்த தவறும் இருக்கக்கூடாது என்று அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். என் தங்கமே, இது போன்று என்னிடத்தில் கேட்டு வாழ்க்கையை பெற்ற எந்த ஒரு குழந்தைகளும் அவர்கள் வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரம் கிடையாது. என் தங்கமே, நீயும் என்னிடத்தில் இதுபோல வேண்டி நிற்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் தோல்வி என்பது ஒரு நாளும் இருக்காது என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் என் தங்கமே, உன்னுடைய மனதில் கொண்ட நம்பிக்கையோடு இந்த தாயானவளை கையெடுத்து வணங்கு. இந்த வராகி உன்னுடைய இல்லத்தில் இருந்து உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் செய்து கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதை நீ உணர்ந்து கொண்டால் எந்த விஷயமும் உனக்கு கிடைக்காமல் இருக்காது. மனம் வேதனை அடைய மாட்டாய். நான் ஒவ்வொன்றாக உன் கைகளில் கொடுக்க போகிறேன். சந்தோஷமாக என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த ஆதிபராசக்தியின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.